Welcome to Amudhavin illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மணி சேவிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம வீட்டில இருந்தே நமக்கு ஹஸ்பண்ட் கொடுக்குற காசுல இருந்து நம்ம சேவ் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சில்லறை சேமிப்பு. நமக்கு கடைக்கு போயிட்டு வர சில்லறை கிடைக்கும், மீதி சில்லறை. அப்புறம் வந்துட்டு நம்ம வெளியில போயிட்டு வரும்போது கிடைக்கிற சில்லறைங்க, நம்ம ஹஸ்பண்ட் கொடுக்குற சில்லறைங்க, இதெல்லாம் வந்து ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு உண்டியலையோ நம்ம சேர்த்து வச்சுட்டே வரும்போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். மாத கடைசியில் எடுத்து அது நம்மளோட தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் பழக்கம் பண்ணலாம். சில்லறை எங்கே இருந்தாலும் எடுத்துட்டு வந்து இதில் போட சொல்லி கூட நீங்கள், இப்போ நம்ம மறந்து எங்கேயாவது வச்சிருவோம், அதை கூட எடுத்துட்டு வந்து நீங்கள் போட சொல்லி பழக்கப்படுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து புது நோட்டு சேமிப்பு. புது நோட்டு வந்து பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ இல்லை ஐம்பது ரூபாவோ நூறு ரூபாவோ ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் போது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா அது மொத்தமாக சேர்ந்து நமக்கு கைக்கு கிடைக்கும் போது கடைசியில் அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒரு சீட்டு கட்டிக்கலாம், இல்லை வந்து நகைச்சீட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக வந்து கேலண்டர் சேமிப்பு. இப்போ கேலண்டர்ல ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம ஒன்றாம் தேதி பத்து ரூபா, ரெண்டாம் தேதி இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபா தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி ஐம்பது ரூபாவோ இல்லை நூறு ரூபாவோ நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த முறையிலையும் சேமிக்கும் போது நமக்கு நல்ல பெரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த மாத கடைசியில் முப்பதாம் தேதி எடுத்து பார்க்கும்போது ஒரு நல்ல அமௌண்ட் உங்களுக்கு சேர்ந்துருக்கும். இதை எடுத்து நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கிறதோ இல்லை வேற ஏதாவது நமக்கு தேவை சமையலுக்கு தேவையான ஒரு இது வாங்குறதோ, மளிகை சாமான் வாங்குறதோ, இல்லை ஏதாவது நம்ம பாத்திரம் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கு தான் வாங்கணும்னு இல்லை, நம்மளோட தேவைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு விதமான சேமிப்பை நம்ம சேர்த்து நமக்கு ஹஸ்பண்ட் கொடுக்குற காசுல சேர்த்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.